அமெரிக்காவின் துணை அதிபராக கமலா ஹாரிஸ் உள்ளார். நடைபெறவுள்ள அமெரிக்க அதிபர் தேர்தலில் அமெரிக்காவின் ஜனநாயக கட்சி சார்பில் அதிபர் வேட்பாளராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸ் அறிவிக்க வாய்ப்புகள் அதிகரித்துள்ளன. கமலா ஹாரிஸ் குடும்பத்தினர் தமிழ்நாட்டில் உள்ள மன்னார்குடி அருகே உள்ள துளசேந்திரபுரம் கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள். இந்த கிராமத்திற்கு அவர்கள் பல உதவிகள் செய்துள்ளனர். வேட்பாளராக கமலா ஹாரிஸ் அறிவிக்கப்பட்டால் அவர் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என துளசேந்திரபுரம் கிராம மக்கள் அங்குள்ள தர்மசாஸ்தா கோயிலில் சிறப்பு வழிபாடு நடத்தினர்.
மற்ற எல்லாரும் வந்து பக்கத்தில் உள்ள அருகில் அருகில் உள்ள கிராமத்தில் உள்ளவங்கலாம் வந்து அர்ச்சனை பண்ணி சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. அவங்க தாத்தா பி வி கோபாலன் அவங்க ஊர் இது. ஆஹ் அவங்க வந்து வெற்றி பெறணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. சிவபெருமாளே, நீங்கள் அவங்களை வெற்றி பெற வைக்க வேண்டியது உங்க பொறுப்பு. மகாராஜாய நமஹ. இந்த துளசேந்திரபுரத்தை பூர்வீகமாக கொண்ட பி வி கோபாலன் என்பவருடைய பேத்தி அமெரிக்காவில் கமலா ஹாரிஸ் என்பவங்க துணை அதிபராக இருக்காங்க. அவங்க வந்து அதிபராக போட்டியிடுறாங்க. அந்த அதிபர் பதவியில் வெற்றி பெறணும்னு சொல்லி இந்த கிராம மக்கள், அருகில் உள்ள கிராம மக்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. அதை வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அவங்க வெற்றி பெற்று வந்தாங்கன்னா ஒரு முறை நேராக இங்கே வரணும், வந்து இந்த ஊருக்கு வரணும்.
கமலா ஹாரிஸ் அவர்கள் வாழ்ந்த ஊர் இந்த ஊர். அதிபர் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவர் வெற்றி பெற்று வெற்றி பெற வேண்டும் என்று இந்த சேவக பெருமாள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் இந்த வெற்றி பெற்றால் எங்கள் பகுதி மக்களுக்கு பெருமையாக உள்ளது என்பதையும்
அவங்க நல்லா வரணும்னு நாங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிறோம். அவங்க நல்லா வருவாங்க, வெற்றி அடைவாங்க. எல்லா ஏழை மக்களுக்கும் எல்லாம் செய்யணும்.